ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி மக்கள் மத்தியில் அதிகமாக கவனத்தை ஈர்த்த நிகழ்ச்சிகள் ஒன்று தான் சரிகமப. இந்த நிகழ்ச்சி சீனியர் சீசன் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சீசன் 5 ஆரம்பமாகிருக்கு. இதில் வந்து பல போட்டியாளர்கள் தங்களது வாழ்க்கை சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு தங்களுடைய பர்ஃபார்மன்ஸையும் பார்த்தீங்கன்னா வெளிக்கொண்டு வராங்க. இது ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா மக்களிடையே ஒரு மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்திருக்குன்னு தான் சொல்லக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் மெலடி கிங் வித்யாசாகர் ரவுண்ட் இடம்பெற்று வருகிறது. இந்த வித்யாசாகர் இடம்பெற்று வர இந்த ரவுண்டில் வந்து வித்யாசாகர் அவர்களும் கலந்துக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ இந்த போட்டியாளர்களை வந்து அவருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருசாகவே என்கரேஜ் பண்ணியிருந்தாலும் கூடவே இப்போ பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சியில் பாடிய ஒரு போட்டியாளர் அருண் என்றவர் வந்து புத்தம் புது பாட்டு வந்தால் தாண்டவ கோணே என்ற ஒரு பாடலை பாடியிருக்காரு. இந்த பாடலை அவர் பாடும்போது சும்மா கோஸ் பும்ஸாக தான் இருந்துச்சுன்னு சொல்லக்கூடியதாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து எனர்ஜெட்டிக்காக இருந்துச்சு. இது மாத்திரம் இல்லாமல் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. இவர் சிறப்பாக பாடினது மாத்திரம் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்யாசாகர் ஏதோ இந்த பாட்டை கேட்டுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ணீர் விட்டு அழுதிருக்காரு. இவர் கண்ணீர் விட்டு அழுத ஒரு விஷயம் தான் இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ரொம்ப பயங்கரமாக பரவலாக பேசப்பட்டு வருகிறது. அவருடைய அந்த ப்ரொமோலையும் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் ரொம்பவுமே வந்து கவலையாகவும் ரொம்பவுமே ஒரு கோஸ்பூம்ஸ் ஆகிட்டாரா இல்லாட்டி ரொம்பவுமே வந்து ஒரு நிகழ்ச்சியான தருணமாக எடுத்துக்கிட்டாராங்கிறது ஃபுல் எபிசோட் பார்த்தா தான் நமக்கு தெரியும்.